எனக்கு வந்து நேற்று சென்னையில் வந்து நடிகர் விஷால் நடித்த ரத்னம் படத்துடைய பத்திரிகையாளர்கள் காட்சி வந்து நடந்தது. பத்திரிகையாளர்கள் சந்திப்பு, அதாவது பாடல் வெளியீட்டு விழா, அது பத்திரிகையாளர்கள் வந்து சந்திப்பு நடந்து பத்திரிகையாளர்கள் கேள்விகள் கேட்பாங்க, அதுக்கெல்லாம் பதில் சொல்லணும். இயக்குநர்கள், அதில் கலந்துக்கிட்ட தொழில்நுட்ப கலைஞர்கள், நடிகர்கள் எல்லோரும் வந்திருந்தாங்க. அதில் வந்து இயக்குனர் ஹரி எல்லாம் வந்து ஒரே ஷாட்டில் வந்து ஒரு காட்சி வந்து சண்டை காட்சி எப்படி எடுத்தோன்னு ரொம்ப பிரமாதமாக விவரித்தார். அதை வந்து ஒரே ஷாட்டில் எடுக்கக்கூடிய அந்த காட்சியை எவ்வளவு பரபரப்பாக இருக்குமோ அதே மாதிரி அந்த வசனமாக அதை எப்படி அந்த காட்சியை விளக்குனார் மேடையில். அது உண்மையில் ஒரு பெரிய டெக்னீஷியனுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய திறமை அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி ஒரு திறமையான இயக்குனர் ஹரி இயக்குன வந்து ரத்னம் படத்தில் வந்து விஷால் நடித்ததுக்காக தான் அந்த சந்திப்பு நடந்தது. அந்த சந்திப்பில் வந்து பத்திரிகையாளர்கள் பல்வேறு கேள்விகள்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க. அதில் வந்து நம்முடைய பயில்வான் ரங்கநாதன் அவர்களும் ஒரு கேள்வியை கேட்டார். அப்போது வந்து விஷால் அவர்கள் என்ன சொன்னாங்க, பயில்வான் ரங்கநாதன் அவர்களை நோக்கி பயில்வான் ரங்கநாதனுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசியிருந்தார். அதை என்ன சொல்கிறேன்னா, நான் வந்து ஒரு பத்திரிகையாளர்கள், நீங்கள் வந்து பத்திரிகையாளர்களை இன்வைட் பண்ணியிருக்கீங்க, நீங்கள் வந்து வாங்கன்னு சொல்லி கூப்பிட்ருக்கீங்க. அப்படி வந்தவங்க மேலே வந்து நீங்கள் வந்து அவமதித்து அனுப்புறது இல்லாமல் வந்து ஒரு உங்கள் குடும்பத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவமாக, உங்கள் திருமணத்துக்கு யாராவது வந்தாங்கன்னா இப்படி தான் வந்து நீங்கள் அவமதித்து அனுப்புவீங்களா? அவங்க கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் என்ன சொல்லணும்? இந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பலை, அடுத்த கேள்வி கேளுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போகலாம். அவருக்கு கேள்வி கேட்குறதுக்கு வந்து நான் பயில்வான் ரங்கநாதனுக்காக சப்போர்ட் பண்ணி பேசலைங்கிறத நீங்கள் குறிப்பாக தெரிஞ்சுக்கணும். அவருக்கு சப்போர்ட் பண்ணி நான் பேசலை. ஒரு கேள்வியை வந்து எதிர்கொள்கிறதுக்கு நீங்கள் வந்து அங்கே ஒரு நடிகர், நீங்கள் வந்து பொதுச் செயலாளர்களுடைய பொதுக்குழு கூட்டம் கிடையாது, அது நடிகர் சங்கத்துடைய பொதுச் செயலாளராக நீங்கள் அங்கே இல்லை, நீங்கள் ஒரு கதாநாயகனாக நீங்கள் அங்கே இருக்கீங்க. பல்வேறு கேள்விகள், சிறுபட தயாரிப்பாளர்களுடைய கஷ்டங்களை பற்றி ஒருத்தர் கேள்வி கேட்குறாரு. நீங்கள் ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தீங்க, சிறுபட தயாரிப்பாளர்கள் யாரும் இதுக்கு படம் எடுக்க வராதிங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அதை வந்து நான் கூட ஒரு வீடியோவில் பேசியிருந்தேன், அதை அப்படி எடுத்துக்கக்கூடாது, கஷ்டப்பட்டு யாரும் பணத்தை இழந்துட வேணான்னு அவர் சொல்லியிருப்பாருன்னு கூட நான் பேசியிருந்தேன். அதை பற்றி நீங்கள் வந்து கேட்குறாரு, ஒருத்தர் கேட்குறாரு. கேட்கும்பொழுது நீங்கள் என்ன சொல்லணும், நீங்கள் பேசும்போது சொன்னீங்க நான் சிறுபடத்துக்கு ஆதரவாக இருக்கேன்னு சொன்னீங்க. அதை வந்து ஏங்க ஏற்கனவே நீங்கள் இந்த மாதிரி பேசியிருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நீங்கள் அந்த கேள்விக்கு நான் பயில்வான் ரங்கநாதனுக்கு பதில் சொல்ல விரும்பலைன்னு. அப்புறம் ஏன் அவரை கூப்பிட்டீங்க? அவர் பத்திரிகையாளர், எங்களுடைய பத்திரிகையாளர், அவரை ஏன் கூப்பிட்றீங்க? அவரை கூப்பிட முடியாது. நீங்கள் வந்து பொதுச் செயலாளராக இருந்தீங்கன்னா நீங்கள் அதெல்லாம் நடிகர் சங்கத்தில் நீங்கள் வச்சுக்கணும். நீங்கள் வந்து பத்திரிகையாளர்கள் காட்சியில் வந்து நீங்கள் வச்சுக்கக்கூடாது. நீங்கள் அது கேள்வி கேட்டால் அது சாதாரண ஒரு கேள்வி, அதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது தானே. அதுக்கு நீங்கள் வந்து அவர் தொடர்ந்து நீங்கள் அவர் ஒரு அரசியலுக்கு நீங்கள் வருவீங்க அப்படின்னு சொன்னால் ஏன் வர்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டு ஒருத்தர் கேட்டிருந்தார். அவர் வந்து என்னுடைய வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி வந்துருச்சு, அதனால நான் அரசியல் வந்தேன் அப்படி. தண்ணி வந்தால் நகர சுற்றி தொழிலாளர்களுக்கு, தூய்மை பணியாளர்களுக்கு ஒரு தொலைபேசியில் நீங்கள் அழைப்பு விட்டீங்கன்னா அவங்க வந்து அடப்படுத்திட்டு போகிறாங்க.
அவங்க அடப்பெடுக்கிறா சரியாகக்கூடிய விஷயத்துக்காக நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிப்பீங்களா? தண்ணி நின்று போச்சுன்னா அடப்படுங்க சார், அரசியல் கட்சி ஆரம்பிக்காதீங்க. அரசியல் வந்து அவ்வளவு கேவலமாக போச்சா என்ன? அடப்படுக்க வேண்டிய விஷயத்துக்கு அரசியல் கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு நீங்கள் ஓட்டு வாங்குறதுக்குன்னா அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலை அரசியல் வந்து மாறலை. ஏன்னா இன்றைக்கி வந்து ஏழை எளிய மாணவர்களும் இளம் குடும்ப பெண்களும் வந்து 1000 ரூபா வாங்குகிற அளவுக்கு திட்டங்களை மாற்றி புரட்சிகரமாக அரசு நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து இந்த ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறது நீங்கள் ஆரம்பிங்க, அதெல்லாம் வேண்டாம்னு சொல்ல அதுக்கப்புறம் தெரிஞ்சு போகும் மக்கள் யாருக்கு வந்து ஆதரவு கொடுப்பாங்க அப்படிங்க தெரிஞ்சு போகும். உங்களுக்கே கூட ஆதரவு கொடுக்கலாம். ஆனால் உங்களோட அணுகுமுறையாக வந்து தவறாக இருக்குது அப்படிங்கிறது தான் இங்கே வந்து நாம் வந்து சொல்லக்கூடிய முன்வைக்கக்கூடிய கருத்து. இந்த அணுகுமுறையை வந்து நீங்கள் மாற்றிக்கணும். இப்போ என்னாச்சு, ஆளும் கட்சியை எதிர்த்து பொதுச் செயலாளர் விஷால் அவர்கள் தொடர்ந்து பேசி கொண்டிருக்கிறார். இதனால் கட்சிக்காரர்களுக்கு நடிகர் சங்கத்துக்கு கிடைக்க வேண்டிய பலாபலன்களும் ஆளுங்கட்சியினோட அனுசரணையும் கிடைக்காமல் போய் நடிகர் சங்க உறுப்பினர்கள் பாதிக்கப்படுவார்கள் அப்படின்னு உங்கள் மேலே புகார் கொடுத்துருக்காரு பயில்வான் ரங்கநாதன். இப்போ பார்த்தீங்களா எங்கே வந்து ஆரம்பித்து எங்கே போய் முடிஞ்சு போச்சு பாருங்கள். நீங்கள் உங்களுடைய ஒரே ஒரு வார்த்தை, அந்த வார்த்தையை நீங்கள் வந்து கட்டுப்படுத்தியிருந்தீங்கன்னா, ஒரு நடிகனாக பக்குவமாக நீங்கள் கதாநாயகனாக நீங்கள் பேசியிருந்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து இப்போ நடிகர் சங்கம் வரைக்கும் புகாராக போயிருக்காது. இப்போ புகாராக போயிருச்சுன்னா என்ன நடக்கும்? உங்களுக்கு நேரடியாக நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லாமே ஒரு சின்ன ஒரு வட்டத்துக்குள்ளே இருக்கும். நடிகர் சினிமாங்கிற ஒரு குடும்பத்தில் இருக்கும். நீங்களும் ஒரு சினிமா குடும்பம் தான், நானும் ஒரு சினிமா குடும்பம் தான். நம்ம எல்லாம் ஒரே வட்டத்துக்குள்ளே இருக்கோம். நேரடியாக உங்களை நான் பார்க்க முடியாதனால இப்படி வீடியோவில் நான் பேசிகிட்டு இருக்கேன். இல்லைன்னா நேரடியாக ஆஃபீஸுக்கே வந்து நான் வந்து சொல்லியிருப்பேன். இன்னும் சொல்லப்போனால் நான் பல பத்திரிகையில் வேலை பார்த்துருக்கேன். நேரடியாக உங்களுக்கு எங்களுக்கும் எனக்கும் அறிமுகமே இல்லை. நான் வந்து பத்திரிகையாளர்கள் குழுவில் உட்காந்து உங்கள்கிட்ட கேள்வி கேட்டுருந்துருப்பேன். என்னை நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் என்னைய வந்து பல பேருக்கு தெரியாது. என் பேர் தெரியும், நான் தாங்கிறது எல்லாம் பல பேருக்கு தெரியாது. அந்தளவுக்கு நான் வந்து பின்னணியில் இருந்துகிட்டே நான் வந்து ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் ஏன் தொடர்ந்து இது மாதிரியான ஒரு பக்குவமற்ற முறையில் ஏன் நீங்கள் நடந்துக்கிறீங்க? இப்போ நீங்கள் வந்து எடுத்து வச்சு அவர் கொடுத்துருக்க புகார் மூலமாக என்ன ஆகும்னு தெரியுமா? மார்க் ஆண்டனி படம் வெளியிடுற சிக்கல் இருக்குன்னா நீங்கள் நேரடியாக உதயநிதி அவர்களை வந்து போய் சந்திச்சிருக்கலாமே. அவர் உங்களோட நெருங்கிய நண்பர். நீங்கள் போய் சந்தித்து நீங்கள் அவரை பேசி அதை வந்து சார்ட் அவுட் பண்ணி அந்த படத்தை வந்து நீங்கள் தயவு செஞ்சு வெளியிடுங்க, இப்படி இப்போ வெளியிட இது பண்ணுங்க அப்படின்னு சொல்லி தான் அவர் உடனே உதவி பண்ணியிருப்பார். அதை விட்டுட்டு நீங்கள் பொது வெளியில் வந்து கேள்வி பதில் கேட்குற இடத்துல வந்து நீங்கள் அதை பேசுனீங்கன்னா அப்போ நீங்கள் வந்து ஏதோ உள்நோக்கம் வச்சுக்கிட்டு இந்த அரசியலை எதிர்த்து பேசுகிறதுக்காக தானே, இந்த அரசை எதிர்த்து பேசுகிறதாகத்தானே படும். அப்போ இந்த அரசு மூலம் நீங்கள் பண்ணுற ஒரு சின்ன விஷயம் இந்த மாதிரி அரசியல் பண்ணும்போது நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, உங்கள் பொதுச் செயலாளர் பதவியை வந்து ராஜினாமா பண்ணிவிட்டு வெளியில் வந்து அரசியல் பண்ணணும்.
நீங்கள் வந்து அங்கே நடிகர் சங்கத்தை பொதுச் செயலராக பொறுப்பு வகித்து கொண்டு நீங்கள் அரசியல் செய்தீர்களானால் உங்கள் மூலமாக பல கலைஞர்கள் பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறதான் இங்கே நான் வந்து பேச வேண்டியது இருக்குது. நாடக கலைஞர்கள்லாம் இன்னும் பல பேர் கஷ்டத்தில் இருக்காங்க. அவங்க வந்து இருக்கிறத வச்சுக்கிட்டு அந்த வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் உங்களுடைய முறையான பக்குவமான அணுகுமுறை இருந்திருந்தால் இந்த நடிகர் சங்கம் வளர்ந்துருக்கும். இந்த நடிகர் சங்கம் வளர்ந்திருந்தால் அந்த அரங்கத்தில் மாதத்துக்கு ஒரு 2 நாடகம் நடத்தப்பட்டிருக்கும். அந்த நாடகத்தின் மூலமாக அந்த நாடக கலைஞர்களுக்கு வாழ்வாதாரம் கிடைச்சிருக்கும். இது எல்லாம் நடந்திருக்கும். ஆனால் உங்களுடைய பக்குவம் இல்லாத நகர்வுகளில் வந்து இந்த இந்த இது வாய்ப்புகள் எல்லாம் தட்டி போயிடுச்சு. இப்போ அவர் வந்து இப்போ கொடுத்துருக்க புகார் மூலமாக மறுபடியும் அந்த நாடக நடிகர்களுக்கும் திரை கலைஞர்களுக்கும் மிகப்பெரிய சிக்கலை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலையை நீங்கள் உருவாக்கியிருக்கீங்க. நீங்கள் வந்து அந்த சங்கத்துக்கே நீங்கள் வந்து அந்த அந்த யாரையுமே நீங்கள் அங்கே அழைக்க வேண்டாம்னு சொல்லிட்டீங்கன்னா நான் யாருமே வராமல் இருந்திருக்க போகிறாங்க. ஒன்று கேள்வி கொடுக்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லக்கூடிய அந்த பக்குவம் இருந்திருக்கணும். அல்லது நீங்கள் பக்குவம் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பே வச்சிருக்கக்கூடாது. உங்களுக்கு சாதகமாக யார் எழுதுவார்களோ அவங்கக்கிட்ட வந்து நீங்களே இன்னொன்று பண்ணலாம், நீங்களே எழுதி கொடுத்துட்டு அதை பப்ளிஷ் பண்ணிட்டு போகிறாங்களே. எதுக்கு இந்த பத்திரிகை இந்த மீட்டி ரத்னம் படத்தோட சந்திப்பு எதுக்கு வைக்கணும்? பாவம் ஹரி அவர்கள் வந்து அவ்வளோ உயிரை கொடுத்து அந்த டைரக்டர் வந்து நடிச்சிருக்காரு, படத்தை இயக்கியிருக்காரு. அவ்வளோ பேர் 4-5 பேர் சண்டை கலைஞர்கள், அவ்வளோ கலைஞர்கள் அதில் வந்து உயிரை கொடுத்து நடித்திருக்காங்க. இவ்வளவு படமும் இவ்வளவு பேர் அதில் வந்து பணயம் வச்சு தங்களோட வாழ்க்கையை பணயம் வச்சு அந்த படத்தை எடுத்து முடிச்சிருக்காங்க. அப்போது நீங்கள் எப்படி பேசணும்? நீங்கள் வந்து இந்த இடத்த வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிட்டு அரசியல் பண்ணுவது சரியா? நீங்கள் அதை அரசியல் பண்ணுறது தப்பு தானே? நீங்கள் அரசியல் பண்ண முடிவு பண்ணிட்டீங்கன்னா எந்த படத்தை நடிக்காமல் போங்களேன். படத்தை நடிக்காமல் டைரெக்டாக நீங்கள் போய் அரசியல் பண்ணுங்கள். அதில் வந்து நீங்கள் சந்திப்பீங்க. அப்போ தான் உண்மையான விஷாலுக்கு என்ன மரியாதை கிடைக்குதுங்கிறத அப்போ தான் நீங்கள் சந்திப்பீங்க. வீட்டுக்குள்ளே தண்ணி புகுந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக ஒருத்தர் அரசியல் கட்சி ஆரம்பிப்பானா? இன்றைக்கி வந்து அதாவது பருவநிலை கால மாற்ற பயங்கரமாக நிகழ்ந்து போச்சு. சுட்டரிக்கிற வெயில் அடிக்கிற துபாயில் பாலைவனம் பூரா கடல் மாதிரி தண்ணி போய்கிட்டு இருக்கு. உலகத்துக்கே வந்து மிகப்பெரிய மாடல் சிட்டி, மாடல் தேசமாக இருந்த துபாய்க்குடைய கட்டிட அமைப்பு, சாலை வடிவேல் சொன்ன மாதிரி நடு ரோட்டில் குழம்பு சோறை குவிச்சுக்கிட்டு குழம்புகளை ஊற்றி அடிக்கலாம் போல இருக்குது. முகம் கண்ணாடி பொட்டு வச்சு சாலையில் ரோட்டில் முகம் பார்த்தா தலை சீவி பொட்டு வச்சு குங்குமம் வச்சுக்கிட்டு போகலாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு ரோடெல்லாம் சுத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவார் வடிவேலு ஒரு காமெடியில். அந்த மாதிரி இருந்த நான் துபாய் தேசம் தோசத்தில் இன்றைக்கி வந்து வெள்ளம் போகுது. இதெல்லாம் வந்து நம்ம சரித்திரத்தை நினச்சி பார்த்துருப்போம், கனவுல நினச்சி பார்த்துருப்போமா? அதுக்கு காரணம் பருவநிலை மாற்றம். இந்த பருவநிலை மாற்றத்தில் துபாயே திணறிக்கிட்டு இருக்கு. வீட்டுக்குள்ளே தெருவுக்குள்ளே இவ்வளோண்டு தண்ணி வந்ததுக்கு வந்து அடப்படுத்திட்டு போக முடியாம அரசியல் கட்சி ஆரம்பிக்கணும்னு சொன்னால் இதெல்லாம் என்ன சிறுபிள்ளைத்தனமா இல்லையா?
இது எப்படி நீங்கள் வந்து இதை வந்து இந்த மாதிரிலாம் சொல்கிறீங்க? அப்போ துபாயில் இருக்கிற பூரா அரசியல் கட்சி ஆரம்பித்து அவன் மன்னரோட எதிர்த்து போரிட்டுக்கிட்டு இருக்க வேண்டியதான். இதெல்லாம் வந்து ஒரு காரணமாக? இதெல்லாம் ஒரு காரணமாக? நீங்கள் வந்து கேஸ் விலை உயர்ந்து போச்சு, அதனால் நான் கட்சி ஆரம்பிக்கிறேன். நீங்கள் வந்து எண்ணெய் விலை, அரிசி விலையெல்லாம் போன வருஷத்தை விட இந்த வருஷம் அதிகமாகி போச்சு, நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன். மக்கள் டெய்லி வந்து அல்லல் படுறாங்க. பேங்க்கில் வந்து மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு பல கோடி ரூபாய், 25,000 கோடி ரூபாய் திருடிட்டு போகிறாங்க பேங்க்லேருந்து. இப்போ பத்திர பேரல் வந்து பதிவு தேர்தல் பத்திர ஊழல் வந்து இவ்வளவு பண்ணியிருக்காங்க. இதனாலலாம் அரசியல் கட்சி ஆரம்பிக்க போகிறேன்னு சொன்னால் நீங்கள் நல்ல ஆம்பளை. இதெல்லாம் நீங்கள் சொல்லிட்டு ஆரம்பிச்சிங்கன்னா நீங்கள் நல்ல ஆம்பளை, நல்ல வீரன் நான் ஒத்துக்கிறேன். நீங்கள் அதை பாருங்கள் முதல்ல. நீங்கள் வந்து அரசியலும் பண்ணுவீங்க, பொதுச் செயலாளரும் இருப்பீங்க, கதாநாயகனும் இருப்பீங்க அப்படின்னா நீங்கள் பாருங்கள், எல்லாரும் திரும்பவும் அதை தான் சொல்ல வேண்டியிருக்கு. எல்லாரும் MGR கிடையாது. MGR க்கு வந்து பெரும் பக்குவம் இருந்தது, பெரும் உதவி செய்யக்கூடிய கருணை இருந்தது. என்ன சொல்கிறேன்னா, கருணை இருந்தால் வள்ளலாகலாம், கடமை இருந்தால் வீரனாகலாம், பொறுமை இருந்தால் மனிதனாகலாம், மூன்றும் இருந்தால் தலைவனாகலாம். மூணு பேரும் வேணும். ஒரு பொறுப்புக்கு வந்துட்டீங்கன்னா அதெல்லாம் இல்லைங்கிறதான் இங்கே பெரும் கவலைக்குரிய விஷயம். தொடர்ந்து நீங்கள் சிக்கலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு சூழலாகவே நீங்கள் வந்து உங்களோட அணுகுமுறையை நடத்திக்கிட்டே இருக்கீங்க. பத்திரிகையாளர்கள் சந்திப்பில் கேட்கிற வந்து கேள்வி வந்து சிறுபட தயாரிப்பாளர்களுக்கு நீங்கள் ஏன் என்ன ஒரு திட்டங்கள் வச்சுருக்கீங்க அப்படிங்கிற கேட்கும் பொழுது அதுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியிருக்கணும், பதில் சொல்லியிருக்கணும். நீங்கள் அதை நீங்கள் இப்போ நடிகர் சங்கத்தில் பொறுப்பில் இருக்கீங்க, நீங்கள் தயாரிப்பாளர் சங்கத்தில் பொறுப்பில் இருந்தீங்க, இதுக்கெல்லாம் எதிர்கொள்ள வேண்டியது உங்களுடைய குடும்பத்தினர் தானே. உங்களோட குடும்பத்தினர், நானும் உங்கள் குடும்பத்தினர் தானே. அவங்களாம் எதிர்கொள்ள, இதனால நான் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பேட்டிகளும் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய அந்த விளம்பரங்களும் எங்களுக்கு கிடைக்காம போகும்ல. அவங்க சிறுபட தயாரிப்பாளர்கள் நல்லா இருந்தால் தான் பத்திரிகையாளர்களும் நல்லா இருப்பாங்க, பத்திரிகை உலகத்துக்கு விளம்பரம் கிடைக்கும். அதை வந்து ஒரு செய்தியை நாங்கள் எழுதுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதை நீங்கள் வந்து தொடர்ந்து அதை வந்து செய்வதற்கான வழி இல்லாமல் எடுத்தெறிஞ்சு பேசுவதும், ஏற்கனவே ஒரு ஆள் வந்து அரசியலில் வந்து எடுத்தெறிஞ்சு பேசி எகிரி குதிச்சு இதெல்லாம் கண்ணா பின்னான்னு எல்லார்ட்டையும் அவமானப்பட்டுட்டு இருக்காரு பொலிட்டிக்கலில். இதே அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்கு நீங்கள் மறுபடியும் வராதிங்க. நீங்கள் வந்து ஒரு நிதானத்தை கடைபிடிங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக அரசியலுக்கு வாங்க. நீங்கள் வந்து அந்த உங்களுடைய சங்கத்துக்கு என்ன செய்யணுமோ அதை முழுமையாக செய்து முடிங்க. செய்து முடிச்சுட்டு பாருங்கள், நான் இந்த சங்கத்தில் பொறுப்பில் இருந்தேன், இவ்வளோ நான் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுங்கள். மக்களை சந்திங்க, வெற்றி பெறமாக வாங்க. வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.